நம்ம தமிழ் சினிமா வரலாற்றுல இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான கதாநாயகிகள் வந்து போயிருக்காங்க. அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனதிலையும் நினைவலைகளையும் நிரந்தரமா அழிக்க முடியாத இடத்தை பெற்றிருக்கிறாங்க. அப்படி முக்கியமா இடம் பிடிச்சவங்கள ஒருத்தவங்க தான் sarojadevi அவர்கள்.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேன்.
சில பேர் அழகா இருக்கிறோம் சினிமாவில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்திருப்பாங்க, அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. சில பேருக்கு பெரிய பின்புலம் இருந்திருக்கும், பெரிய ப்ரொடியூசர் பொண்ணா இருந்திருப்பாங்க, மிகப்பெரிய டைரக்டரோட கான்டாக்ட் இருந்திருக்கும். அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. திறமையும் அழகும் சேர்ந்து இருந்தா, கடினமான உழைப்பாளியா இருந்தா தமிழ் சினிமா என்னைக்குமே அவங்களுக்கு மகுடம் சூட்டும் அப்படிங்கிற உண்மைக்கு சான்றா இந்த sarojadeviயை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுடைய கொஞ்சுகிற அழகான தமிழ் உச்சரிப்பா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், அவங்க எல்லா நடிகர்கள்ட்டையும் சேர்ந்து எந்த ஈகோ இல்லாம ஒர்க் பண்ணதா இருக்கட்டும், இப்படி அவங்கள பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். எம்ஜிஆர் கூட நிறைய படங்களை நடிச்சிருந்தாலும் தமிழ் சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணமே எம்ஜிஆர் தான் என்றாலும், எம்ஜிஆர் அவர்கள் கூட கடைசி காலகட்ட படங்களை நடிக்கும்போது எம்ஜிஆரை இவங்க எதிர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருந்திருக்குது. அந்த குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லியிருக்கிறார் sarojadevi. அது மட்டும் இல்லாம சினிமாக்குள்ள தனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், தன்னுடைய கணவர் பற்றி, தன்னுடைய மறுமணம் பற்றி, தன்னுடைய பிள்ளைங்கள்லாம் ஏன் சினிமாவுக்கு வரல அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப சென்டிமெண்டா பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட sarojadevi அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம எல்லாம் விட்டு மறைந்து போனாங்க. இவங்க மறைவதற்கு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்படி அவங்க கொடுத்த பேட்டியில தனக்கு நெருக்கமாக அவங்க மனதில் நினைக்கக்கூடிய படங்கள், பட ஷூட்டிங்ல நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு அவங்க பர்சனல் வாழ்க்கையை பத்தியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த பேட்டியை தான் என்னுடைய குரல்ல நான் இதை பதிவு பண்ண போறேன். அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள். சிவாஜி sarojadevi நடிப்புல தமிழ் சினிமாவின் எவர்கிரீன் படமான புதிய பறவை ரிலீஸ் ஆகி அறுபது ஆண்டுகள் கடந்தாலும் புதிய பறவை இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில பெங்களூர்ல வசிக்கக்கூடிய sarojadevi எப்படி இருக்கிறார்? புதிய பறவை படம் வெளியான போது நடந்த சுவாரஸ்யமான விஷயம், எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி இந்த மூவர்ல யார் உங்களுக்கு பெஸ்ட் ஜோடி அப்படின்னு பல விஷயங்களை இந்த பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறார். நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், எப்போதுமே உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறையா இருப்பேன், தூங்கி எழுந்ததுமே கண்டிப்பா வாக்கிங் போயிடுவேன், சினிமாவுல எந்த அளவுக்கு பிஸியா இருந்தேனோ அதே மாதிரி இப்பவும் பிஸியா தான் இருக்கேன், அலுவலக பணிகளும் போய்கிட்டு இருக்கு, தேவையான நேரங்களில் ஓய்வு எடுக்கிறேன், சென்னையை மறக்க முடியாது, அதனால அடிக்கடி சென்னைக்கும் வந்துட்டு தான் இருக்கேன் என்று அதே உற்சாகமான குரலில் பேசியிருக்கிறார் sarojadevi. கேள்வி: புதிய பறவை வெளியாகி அறுபது வருடங்கள் ஆகிவிட்டன. அப்போது நடந்த சுவாரஸ்யமான மறக்க முடியாத அனுபவங்களை சொல்லுங்கள். நீங்க சொல்லும் போதுதான் இந்த படம் வெளியாகி அறுபது வருஷம் ஆயிடுச்சுன்னு எனக்கே யோசிக்க தோணுது. புதிய பறவை என் வாழ்க்கையில மறக்க முடியாத படம். ஏன்னா படம் மிகப்பெரிய hit. Sivaji, Sowcar Janaki, M R Radha, Nagesh, மனோரமான்னு படத்தில் நடிச்ச எல்லாருமே பெரிய நடிகர்கள்.
கால் ஷீட்டே கிடைக்காத அளவுக்கு வெவ்வேறு படங்கள்ல பிஸியாக இருந்தார்கள். ஆனா புதிய பறவைக்காக ஒன்றிணைந்தோம். அதனாலதான் இப்போ வரைக்கும் கொண்டாடப்படுகிற அளவுக்கு மிகப்பெரிய சக்சஸை கொடுத்தது. அதுவும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பவும் எல்லா இடத்துலையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாட்டுல ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு புடவை மாத்திருப்பேன். அதனாலதான் அந்த பாடல் கலர்ஃபுல்லா ரசிக்கும்படியா அமைந்தது. அந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு பயங்கரமான காதல் த்ரில்லர் படமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்பவும் நான் எங்க போனாலும் அந்த படத்தை பற்றி பேசுறதும் பாராட்டுறதும் கொண்டாடுறதும் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. நான் கன்னடம் தமிழ்னு ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருந்த காலகட்டம். என் கால் ஷீட்டை எல்லாம் எங்க அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. புதிய பறவை படத்தை சிவாஜி பிலிம்ஸ் தயாரிச்சது. சிவாஜி சாரோட தம்பி சண்முகம் தான் எங்க அம்மா கிட்ட வந்து புதிய பறவைன்னு படம் எடுக்கிறோம், நாயகியா sarojadevi நடிக்கணும்னு கேட்டார். அதற்கு அம்மா, சரோஜாவுக்கு நிறைய படங்கள் இருக்கு, இப்போ கால் ஷீட் கொடுக்கறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. காதலியாகவும் இருக்கணும், துப்பறியும் போலீஸாகவும் இருக்கணும், அதுக்கு sarojadevi நடிச்சாதான் கரெக்டா இருக்கும்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கார். அப்புறம் ஒரு மாசத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தேதியை கொடுத்தாங்க அம்மா. ஷூட்டிங்ல எல்லா ஆர்டிஸ்டுமே ஒரு குடும்பம் மாதிரி ஒன்னா இருந்தோம். முக்கியமா கப்பல் ஷூட்டிங்கை மறக்கவே முடியாது. அழகான அனுபவம் அது. மிக முக்கியமா சிவாஜி நடிப்பை சொல்லவே தேவையில்லை. அவர் நடிக்கிறத பார்க்கும் போதே எல்லோருக்கும் நடிப்பு தானா வந்துடும். எல்லா ஆர்டிஸ்டோட கூட்டு நடிப்பால படம் செம்ம ஹிட்டு. ரொம்ப நாள் ஓடிச்சு. துப்பறியும் சிஐடி ஆபீசர் ரோல்னு சண்முகம் என்கிட்ட சொன்னதுமே கதை எனக்கு பிடிச்சு போச்சு. செம சஸ்பென்ஸ் ரோல். என் அப்பா ஒரு போலீஸ் அதிகாரி, நானும் ஒரு போலீஸ் அதிகாரியா நடிக்கிறேன்னு நினைக்கும் போதே மனசுக்குள்ள சந்தோஷமாகவும் பரவசமாகவும் இருந்துச்சு. சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த படத்துல நடிக்க அப்பா கிட்ட எந்த டிப்ஸும் கேட்கல. இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை மட்டுமே செஞ்சேன். கேள்வி: புதிய பறவை படத்துல சிவாஜிய கோ கோபால் அப்படின்னு நீங்க செல்லமா கூப்பிடுறதும் அத்தனையும் நடிப்பா அப்படின்னு சிவாஜி கிளைமேக்ஸ்ல அழுவதும் இன்னைக்கும் பலராலும் பேசப்படும் காட்சி. அந்த காட்சியில நடிக்கும்போது எப்படி இருந்தது? நான் ரொம்ப இயற்கையான நடிகை. ஒரு காட்சியை சொல்லிட்டாலே அந்த காட்சிக்கு எப்படி நடிக்கணும்னு தானாகவே எனக்கு வந்துடும். அப்படித்தான் அந்த காட்சியில உணர்வு பூர்வமா நடிச்சேன். என் வேலையை மிக சரியா பண்ணினேன். இதற்காக ஸ்பெஷலா பயிற்சி எடுத்துக்கிட்டதெல்லாம் நடிக்கல. கேஷுவலா பண்ணினதுனாலதான் அந்த காட்சி இப்பவும் பேசப்படுது. கேள்வி: உங்களுடன் இதே படத்தில் நடித்த சவுகார் ஜானகிக்கும் உங்களுக்குமான நட்பு, பழைய நடிகைகள்ல யாருடனெல்லாம் அதே நட்பு தொடர்கிறது? பதில்: சவுகார் ஜானகி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்பவும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். புதிய பறவை ஷூட்டிங்ல சவுகார் ஜானகி வீட்டில இருந்து சாப்பாடு வரும், எங்க வீட்டில இருந்து வரும். ஷேர் பண்ணி ஒன்னா தான் சாப்பிடுவோம். அப்போ எப்படி இருந்தோமோ அதே அன்போட தான் இப்பவும் இருக்கோம். முந்தா நேத்து கூட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி ராஜஸ்ரீ, விஜயகுமாரி எல்லாம் இப்பவும் நட்போட தொடர்புல தான் இருக்காங்க. என்ன ஒரு வருத்தம்னா, என் காலகட்டத்துல நடிச்ச நடிகைகள் பலர் எங்களை விட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப துக்கமா இருக்கு.
கேள்வி: எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி என முன்னணி ஹீரோக்களின் நாயகியாக நடித்தவர் நீங்கள். இந்த மூன்று பேரில் உங்களுக்கு பெஸ்ட் ஜோடி என்று யார் சொல்வீர்கள்? மூன்று பேரிடமும் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் என்னென்ன? எல்லா முன்னணி ஹீரோக்களோடும் நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆர் கூட தான் அதிக படங்களை நடிச்சிருக்கேன். நான் கன்னட படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். எம்ஜிஆர் தான் நாடோடி மன்னன் படம் மூலமா என்ன தமிழுக்கு அறிமுகப்படுத்தினார். என் திறமை மீது அவருக்கு ரொம்ப நம்பிக்கை. எல்லா படமும் ஹிட் அடித்தது. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்தன. எம்ஜிஆரோட இருபத்தி ஆறு படங்கள் நடிச்சிருக்கேன். அப்போ எம்ஜிஆர் தானே எனக்கு பெஸ்ட் ஜோடியாக இருக்க முடியும். எம்ஜிஆர் சினிமாவில் மட்டுமல்ல, நிஜத்திலேயே ஹீரோ தான். நல்ல உள்ளத்தோடு எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு சொல்லுவார். அதை செயல்படுத்துவார். ஒன்றா ரெண்டா எல்லா விஷயமும் அவர்கிட்ட பிடிக்கும். சிவாஜி ரொம்ப டிசிப்ளினை கடைபிடிப்பார். ஏழு மணிக்கு ஷூட்டிங்னா ஷார்ப்பா வந்துடணும். நம்மளோட காட்சி முடிகிற வரைக்கும் செட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு இருப்பார். இதெல்லாம் நான் அவரிடம் கற்றுக்கொண்ட விஷயங்கள். ஜெமினி காதல் சீன்ல எல்லாம் எப்படி நடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்திருக்கார். அதனால் தானே அவர் காதல் மன்னன். எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடவும் நடிச்சிருந்தாலும் நான் ஒரே மாதிரியான கேரக்டர் பண்ணல. அந்த மாதிரி பண்ணவும் எனக்கு பிடிக்காது. எல்லா வித்தியாசமான கேரக்டர் தான். கேள்வி: எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது செயல்படுத்திய திட்டங்களில் உங்களுக்கு கவர்ந்த திட்டம்? பதில்: எம்ஜிஆர் கொண்டு வந்த எல்லா திட்டங்களுமே எனக்கு பிடித்தவைதான். மக்களுக்கும் பிடித்தவைதான். மக்களை இதயத்திலிருந்து நேசித்தார். அதனால்தான் மக்கள் அவரை இதய தெய்வமா கொண்டாடினாங்க. அவர் கொண்டு வந்த திட்டங்களில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது சத்துணவு திட்டம் தான். இப்போ வரை அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு குழந்தை பசியோடு இருந்தா படிக்க முடியாது என்பதை உணர்ந்து அவர்களுக்கு சத்துணவை கொடுத்து படிக்க வச்சதை மறக்க முடியுமா? அதே மாதிரி ரிக்ஷா தொழிலாளர்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் நாயகனா இருக்கும் போதும் சரி, முதல்வரா இருக்கும் போதும் சரி, ஒரே மாதிரி தான் நடந்துகிட்டார். கேள்வி: ஜெயலலிதாவுக்கும் உங்களுக்கும் உள்ள நட்பு? ஜெயலலிதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். என்னை அடிக்கடி வர வைத்து நேரில் சந்தித்து பழைய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. நடிகையா இருக்கும்போது எப்படி நட்பா பேசுவாங்களோ அதே நட்போட தான் முதல்வராகவும் என்னிடம் பேசினாங்க. முதல்வரா மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. கேள்வி: உங்கள் திரை வாழ்க்கையில் உங்களுக்கு மன நிறைவை கொடுத்த படம் எது? பதில்: நான் நடித்த படங்களிலேயே எனக்கு பிடித்த கேரக்டர்னா இருவர் உள்ளம் படத்தில் நடிச்சதுதான். நல்ல படம் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப பாராட்டுகளை குவித்த படம். இந்த படத்துக்கு கலைஞர் தான் திரைக்கதை வசனம் எழுதினார். அவர் எழுதின டயலாக்கை தான் பேசி நடித்தேன். படத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருக்கேன்னு கலைஞர் பாராட்டினார். அவரோட எழுத்து பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேள்வி: புதிய பறவை படத்தை இப்போது ரீமேக் செய்தால் உங்களது கதாபாத்திரத்தில் யார் நடித்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
பதில், நான் இப்போ படங்கள் அதிகமா பார்க்கறதில்ல, அதனால சொல்ல முடியல. ரீமேக், ரீ ரிலீஸ் எல்லாம் தயாரிப்பு நிறுவனம் முடிவு செய்யணும். கேள்வி, சினிமா வாழ்க்கையில் உங்கள் சாதனையாக கருதுவது? பதில், சினிமா இண்டஸ்ட்ரியில இது வரைக்கும் என் மேல ஒரு கெட்ட பேர் கூட கிடையாது. இதுவே மிகப்பெரிய சாதனை தான். நான் கவர்ச்சியா நடிச்சேன்னு யாராலும் சொல்ல முடியாது. டீசெண்டா ட்ரெஸ் பண்ணுவேன். எனக்குன்னு சினிமாவில் ஒரு பாலிசியை வகுத்துக்கிட்டு ஒரே நேர்கோட்டில் பயணிச்சேன். நல்ல நடிகைன்னு பேர் வாங்கினேன். தொழிலை நான் ரொம்ப நேசிச்சேன். எல்லார்கிட்டவும் ரொம்ப அன்பா இருப்பேன், மரியாதை கொடுப்பேன். யார் வந்தாலும் எழுந்து நின்று வணங்குவேன். அதனால எல்லோருக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும். கடவுள் தயவால நல்ல நல்ல கேரக்டர்ல நடிச்சு பேரும் புகழும் கிடைச்சது. இதை விட வேறு என்ன சாதனை வேணும்? கேள்வி, இளம் வயதிலேயே உங்கள் கணவர் இறந்து விட்டார். நீங்கள் ஏன் மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருந்ததே. உங்கள் குடும்பத்திலிருந்து வேறு யாரும் ஏன் நடிப்பு துறைக்குள் வரவில்லை? பதில், என் கணவர் ரொம்ப அன்பானவர். என்னை அக்கறையா பார்த்துக்கிட்டார். நல்ல விஷயத்திலும் நேர்த்தியா நடத்துவார். மறுமணம் பண்ணிக்காததெல்லாம் ஒரு விஷயமா? எனக்கு இஷ்டம் இல்லை, மறுமணம் செஞ்சுக்க தோணவும் இல்லை. அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கு நடிப்பு துறைக்குள்ள வர்றதுல விருப்பம் இல்லை. நான் யாரையும் கட்டாயப்படுத்தல. என் குடும்பமே ரொம்ப அன்பான குடும்பம். அப்பா அம்மாவுக்கு நாங்க எல்லாருமே பெண் குழந்தைங்க தான். நான் தான் கடைக்குட்டி. சகோதரிகள்ல ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. எப்போதும் அதே அன்போடு இருக்கும். கேள்வி, மலையாள சினிமாவில் பாலியல் சர்ச்சை பூதாகரமாகி கொண்டிருக்கிறதே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? பதில், ஹேமா கமிட்டி பற்றியெல்லாம் எனக்கு பேச விருப்பமில்லை. ஆனா அந்த காலத்துல எங்களை எல்லாரும் ரொம்ப கண்ணியமா நடத்தினாங்க. ரொம்ப பிரியத்தோட நட்போட பழகுவாங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி இந்த இடத்தில் பேட்டி முடிகிறது. இந்த பேட்டி கொடுத்து சில வருடங்களை தான் நம்மை விட்டு மறைந்து போயிருக்கிறார் இந்த தமிழ் சினிமாவின் என்றென்றைக்கும் திரைவானில் ஜொலித்துக் கொண்டிருக்கும் நட்சத்திரம் sarojadevi அவர்கள். நன்றி, வணக்கம்.